மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஒரு சிங்கிள் மேன் ஆர்மி மாதிரி ஹேண்டில் பண்ணுவீங்க. ஒத்த கையில் எல்லா விஷயத்தையும் நம்ம பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் சூப்பராக ஹேண்டில் பண்ணுவீங்க. அதாவது நீங்கள் வேலைக்கு போறீங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுவீங்க. உங்களோட ஃபேமிலியை ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணுவீங்க. உங்களோட குழந்தைகளை, உங்களோட பேரண்ட்ஸை எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த வாரம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப கோவப்பட மாட்டீங்க. ஒவ்வொருத்தருக்கிட்டையும் வந்து நீங்கள் பேசுகிறப்ப அந்த கேரிங்கான டோன் இருக்கும். அதனாலேயே உங்ககிட்ட வந்து ரொம்ப பேசலான்னு விருப்பப்படுவாங்க. ஸோ எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணக்கூடிய விஷயமும் நீங்கள் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களோட லைஃப்ல என்னெல்லாம் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த தேவைகள் எல்லாமே வந்து யூனிவர்ஸும் பூர்த்தி பண்ணக்கூடிய அமைப்புமே ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க வேண்டுற கடவுள் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரான பிளெஸிங்ஸை வாரி வழங்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட கேளுங்க, கேட்க கேட்க கிடைச்சிட்டே இருக்கும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1212. கமெண்ட் செக்ஷன்ல 1212 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. Thank you.